ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மயில் எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுதுன்னு. ரொம்ப பக்கத்தில் இன்றைக்கி டான்ஸ் ஆடிட்டுருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கேவும். வாவ், சூப்பர், ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடுது. இதை எடுத்துகிட்டு இருக்கும்போது காலையில் எட்டு மணிங்க. எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுது பாருங்கள். Wow, super super. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏ பாப்பு அங்கிட்டு இங்கே பாருங்கள் பாருங்கள். ஐயோ செம செம சூப்பராக இருக்கு. சூப்பராக டான்ஸ் ஆடுது பாருங்கள் உறவுகளே. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பரில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.